மக்கள் தொண்டர் ராஜ்மோகன்,
ஏழை பங்காளர் ராஜ்மோகன்,
மாத்தேக்கா மாவீரன் ராஜ்மோகன்,
ராஜ்மோகன், ராஜ்மோகன், ராஜ்மோகன், ராஜ்மோகன்.
கண்ணிய தலைவர் என்று இருந்திருந்தால் தம்பி ராஜ்மோகனை தன் வாரிசாக தேர்ந்தெடுத்திருப்பார். கண்ணிய தலைவர் என்று இருந்திருந்தால்
இந்த கண்ணியவானை புண்ணியவானை நாடே தன் வீடு, மக்களே தன் குடும்பம், அதனால் கல்யாணமே வேண்டாம் என்று தியாக வாழ்வு வாழும் இந்த செம்மலைத்தான் தேர்ந்தெடுத்திருப்பார். ராஜ்மோகன் உத்தமர், உயர்ந்தவர், அறிவாளி, உழைப்பாளி. ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை குத்துவிளக்கு சின்னத்தில் முத்திரையிட்டு தம்பி ராஜ்மோகனையே ஆதரியுங்கள். ராஜ்மோகன், ராஜ்மோகன்.
டே மோகன், தியேட்டர்ல புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு, கூட்டத்தை பாத்தியா? ஆமாண்டா ராஜா, உள்ள போனா ஏதாவது கிடைக்கும், வா போலாம். சார் சார் தியேட்டர்ல கூட்டம் அதிகமா இருக்கு சார், நான் டிக்கெட் வாங்கி தரேன் சார்.
வேண்டாம்ப்பா.
சார் சார் நான் வாங்கி தரேன் சார்.
இல்லப்பா, நாங்க ஏற்கனவே ரிசர்வ் பண்ணிட்டோம், நீ போ.
எனக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
தெரியாதா? பிச்சு போடுவா ராஸ்கல், எடுடா பர்ஸ.
பர்ஸா நான் எடுக்கலீங்க.
பிப்பாய் அடிக்கிற வயச பாரு உனக்கு. பர்ஸ் எடுடா மரியாதையா.
நான் எடுக்கல சார். எனக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
எங்கடா வச்சிருக்க? ஏய், தெரியாதா?
சார் சாமி மேல சத்தியமா நான் தெரியாது சார்.
எங்க வச்சிருக்க பர்ஸ்? எடு மரியாதையா.
என்ன விட்டுடுங்க சார்.
உண்மை சொல்லுடா, இல்ல போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்.
அம்மா அம்மா என்ன விட்டுடுங்கம்மா, நான் உண்மையை சொல்லிடுறேன். பர்ஸ நான் எடுக்கல, அதோ அந்த பையன் தான் எடுத்தான்.
டேய், எங்கடா பர்ஸ்?
தெரியாது சார்.
பொய்யா சொல்ற, திருட்டு ராஸ்கல். சொல்லு.
எனக்கு தெரியாது சார்.
பின்ன அவன் எடுத்தானா?
அதுவும் எனக்கு தெரியாது.
பாஸ்கர்,
டேய், உண்மையை சொல்லிடுறா, இல்லன்னா அடிச்சு பின்னிடுவேன்.
அடிக்கிறதுக்கெல்லாம் ரூல்ஸ் இல்ல சார்.
ரூல்ஸா பேசுற? ஏய்
பர்ஸ் இந்த பையன் எடுக்கல.
கமலா பேசாம இரு.
இல்லைங்க, பர்ஸ் இந்த பையன்.
பேசாம இரு.
உண்மையை சொல்றியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு போட்டா?
Constable, one minute. என்ன எம்எல்ஏ சார், நீங்க இறங்குற போதே பர்ஸ கீழே போட்டுட்டு பாவம் இந்த சின்ன பையனை போட்டு தொந்தரவு பண்றீங்களே. இந்தாங்க.
இல்லைங்க, இந்த பையன் பர்ஸ் எடுத்து நான் கண்ணால.
சரியா இருக்கான்னு பாத்துங்க சார்.
ஓகே
தம்பி.
Constable, I am very sorry.
அதனால என்ன சார், பரவாயில்ல, நான் வர்றேன்.
தம்பி, உங்க வீடு எங்க இருக்கு?
எனக்கு வீடு அம்மா அப்பா யாருமே இல்ல சார்.
அப்படியா? அப்போ என் கூட வர்றியா?
என்னங்க திருட்டு பையனை கூட கூப்பிட்டு இருக்கீங்க?
பர்ஸ் கிடைச்சிருச்சுல்ல?
பர்ஸ் கிடைச்சது. இவன் வேணுமா?
வேணும், அனாதையாச்சே.
இவன் அயோக்கிய பயலாச்சுங்களே.
அதே நேரத்துல அவன் சாமர்த்தியத்தை பாத்தியா? இவன் திருடிட்டு அவன் மேல பழிய போட்டான் பாரு. தன்னை யோக்கியன்னு காட்டிக்கிட்டு அடுத்தவனை காட்டி கொடுத்தானே, இவன் தாண்டி அரசியலுக்கு ரொம்ப கரெக்ட்.
என்ன பாஸ் திருட்டு பையில தோல்ல கையை போட்டு கூட்டு வரீங்க?
நம்ம கடத்தல் பிசினஸுக்கு இவன் தான் கரெக்டான பேர் வழி.
எப்படி பாஸ் சொல்றீங்க?
பார்ட்னரை காட்டி கொடுக்கல, அதே சமயம் பதுக்கின பொருளையும் காட்டி கொடுக்கல. போலீஸ தைரியமா ஃபேஸ் பண்ணா. இந்த த்ரில்லு, இந்த தில்லு, இது ரெண்டும் தான் நம்ம தொழிலுக்கு தேவை.
ஏன் தம்பி நல்ல புத்திசாலியா இருக்க, எதுக்கு காட்டி கொடுக்கறவன ஃப்ரெண்டா வச்சிருக்க?
இனிமே அவன் ஃப்ரெண்ட் இல்ல, அவன் செஞ்சதை மறக்கவே மாட்டேன், பழி வாங்கியே தீருவேன்.
சபாஷ், உங்ககிட்ட தன்மான உணர்ச்சி இருக்கு, நீ கண்டிப்பா பெரிய ஆளா வருவ.
பழைய பிக் பாக்கெட் இப்ப பாலிட்டிஷியனா? தூள்மா, இடுப்புல துண்டை கட்டிட்டு காந்தி சுதந்திரம் வாங்கினதுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். மச்சான் நீ ஜெயிப்பமா.
நடந்து முடிந்த குமரன் நகர் சட்டசபை இடைத்தேர்தலில் மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் திரு ராஜ்மோகன் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்.
மக்கள் தேசிய கட்சி தலைவர் தலைவர் ராஜ்மோகன், எம்எல்ஏ ராஜ்மோகன், மக்கள் தேசிய கட்சி தலைவர் தலைவர் ராஜ்மோகன், மதிக மாவீரன் தலைவர் ராஜ்மோகன், எம்எல்ஏ ராஜ்மோகன், மதிக மாவீரன் தலைவர் ராஜ்மோகன், மதிக மாவீரன்.
சுத்தையா
ஒரு தடவை அரத்தி எடுத்து எம்எல்ஏ ஆயிடுவாங்க, ரெண்டு தடவை அரத்தி எடுத்த மந்திரி ஆயிடுவாங்க, மூணு தடவை எடுத்த
பிரதமர் ஆயிடுவாங்க. தம்பி வலது கால எடுத்து வச்சு உள்ள போங்க.
மக்கள் தேசிய கட்சி தலைவர் எம்எல்ஏ ராஜ்மோகன்.
சின்ன பிள்ளை, நான் போய் பாட்டிக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பாக்குறேன்.
சரிம்மா.
வாயா, தட்டை கொடுத்துட்டு வாயா.
தட்டு நம்மளது இல்லையா? இதுக்கு தான் தட்டெல்லாம் கையில எடுக்க கூடாதுங்கிறது.
இவனுங்களுக்கெல்லாம் ஒரு கொடி.
சாராய் சக்கரவர்த்தி சாம்ராஜ்.
சொல்லுங்க ஒழியான்னு. வேலை இல்லா திண்டாட்ட காலத்துல இப்படி ஒரு வேலை கிடைச்சிருக்குன்னா அதை பயன்படுத்திக்க வேண்டியதுதானே. உழைக்கவா போறீங்க, உழை எடுத்தானே போறீங்க. என்ன ஒழிகன்னு சொல்றதுனால உங்களுக்கெல்லாம் ஒரு நாலு காசு கிடைக்குன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க. சரி விட்டுருங்க. தம்பி எவ்வளவு கேமரா வச்சிருக்கீங்க?
ஒண்ணுதான் சார் இருக்கு.
அடிக்கடி எடுக்காதீங்க, ரிப்பேர் ஆயிரும்.
நம்ம ஜனங்க ரொம்ப நல்லவங்க. மேடையில ஏறி எதை எவன் சொன்னாலும் உடனே நம்பிடுவான், கையை தட்டிடுவான்.
அப்படித்தான் இருக்கணும், அப்பதான் நமக்கு வசதி.
உள்ள வரலாமா? குட்டுமா, எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் கூட என்ன பார்த்து மரியாதை எந்திரிச்சிட்டியா?
ரெஸ்பெக்ட்ல எந்திரிக்கல, காலுக்கு ரெஸ்ட் கொடுத்தது போதும்னு எந்திரிச்சேன்.
வெரி வெரி குட், நல்லா சமாளிக்கிறப்பா. அரசியல்வாதி இல்லையா? அப்புறம் சார் எல்லாரும் அப்படியே கொஞ்சம் காத்தாட வெளியே போயிட்டு வரீங்களா? ஒண்ணு இல்ல, பழைய ஃப்ரெண்ட்ஸ் வாடா போடான்னு பேசிக்குவோம். ஓ, ஜால்ரா போடணும்ல, ஜுஞ்சக் தட்டுனா அப்புறமா வந்து தட்டுங்க.
என்ன விஷயமா வந்த?
ஆமா, என்னது சாராயத்தை ஒழிக்க போறோம்னு ஒரு ஸ்டண்ட்? ஏலாரி புடிச்சு ஏன் மேலேயே கேஸ் போட்டு.
சாராயத்தை ஒழிக்கத்தான் போறேன்.
ஏமா டேஸ்ட் நல்லா இல்லையா இல்ல சுதி ஏறலையா?
ஷட் அப், குத்தல் பேச்சு வேண்டாம்.
உனக்கு குறுக்கு புத்தி வேண்டாம்டா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குப்பத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த பிச்சைக்கார பசங்க தானே. நீ படிச்ச கடி, நான் படிக்காத கடி, நீ அரசியல் திருடன், நான் திருடன். That is the டிஃபரன்ஸ்மா.
டேய் நிறுத்துறா உன் வேதாந்தத்தை. கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கத்தை கடத்தல் பண்ணி.
சே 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 சே. ஏன்டா வெளிநாட்டுல இருந்து தங்கத்தை கடத்தணும், அதெல்லாம் தப்பா? ஐயய்யே, இந்த இவனுங்கள இல்ல கஜினி முகமது, கோரி முகமது இல்ல, அவங்க நம்ம நாட்டு கோயிலுக்கு இருக்கிற தங்கத்தை கடத்திக்கிட்டு வெளிநாட்டுக்கு போல, கடத்திக்கிட்டு போன தங்கத்தை நான் திரும்ப நம்ம நாட்டுக்கு கொண்டு வரேன்டா. இது தேச துரோகம் இல்ல, தேச தொண்டு. யா எப்படி பார்த்தா எலெக்ஷன் வைக்காம நம்மள மந்திரி ஆக்கணும்.
டேய் நிறுத்துறா உன் சாக்கடை வழக்கத்தை. இப்ப நீங்க வந்த காரணம் நான் உன் மேல போட்ட கேஸ வாபஸ் வாங்கணும், அதுக்கு தானே?
வாபஸ் வாங்கின சொல்றதுக்காக வரலமா கண்ணு, வார்னிங் பண்றதுக்காக வந்திருக்கேன். பதவியை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் வித்த காட்டின வெட்டிடுவேன்.
Thank you sir. எவ்வளவு பெரிய பாலிட்டிஷியன் நீங்க, எங்களை எல்லாம் மதிச்சு ஒரு பார்ட்டி கொடுக்குறீங்கன்னா.
கமிஷனர் சார், இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்? நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க உதவி தானே தேவை.
தம்பி, பாலிசியே தனிதான். மக்கள் சப்போர்ட் எல்லாம் ஜெயிக்கிற வரைக்கும் தானே. ஜெயிச்சதுக்கு அப்புறம் போலீஸ், கலெக்டர், வக்கீல் இவங்க சப்போர்ட் தானே தேவை. என்ன சொல்றீங்க?
You are correct, exactly correct. Your point is I like you. Oh, I am sorry.
It's all right. ஏய், எங்க மேன் கிளாஸ் காணோம்?
தூசி விழுந்துடுச்சு.
கொட்டிட்டியா?
குடிச்சிட்டேன்.
குட்டிச்சிட்டியா?
இதோ ரொப்பிடுறேன், இதோ போட்டுறேன்.
ஆய்
கமிஷனர் சார், உங்க உதவி எனக்கு ரொம்ப தேவை.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
பொலிட்டிக்கலா எனக்கு இருக்கிற ஒரே எதிரி சாம்ராஜ் தான்.
சரி.
அவன் சட்டத்துக்கு விரோதமா பல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு சாமர்த்தியமா போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது உங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி
உள்ள தள்ளிடுறேன், அவ்வளவுதானே.
அதேதான் மிஸ்டர் வெங்கடாச்சலம்,
நீங்க கவலையப்படாதீங்க அண்ணே. அந்த சாம்ராஜ் ஏதாவது கேஸ்ல மாட்ட வச்சு அதிகப்படியான தண்டனை கொடுத்து உள்ள தள்ளிடுறேன். நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க மந்திரியா வந்த உடனே
உங்களை அட்வொகேட் ஜெனரல் ஆக்கணும், அவ்வளவுதானே?
சார் நம்மள
ஐஜி ஆக்கிடுறேன்.
தம்பி என்ன மறந்துட்டீங்கல்ல.
நீங்க கவலையப்படாதீங்கம்மா, உங்களை குடிநீர் வாரிய தலைவி ஆக்கிறவர அண்ணன்.
என்ன
அதுக்குள்ள அம்மா உன்னை மாற்றிடுவாங்க. யாரு
மாத்திடுவேன்.
Ready sir.
அமுத்து.
இவன் பியூன் சாமிநாதன், சர்க்கார் வக்கீல் கிட்ட இருபது வருஷமா வேலை செய்யறான்.
அப்ப ரொம்ப விசுவாசமான ஆளா இருப்பான், பிரயோஜனம் இல்ல. நெக்ஸ்ட்.
இவர் சர்க்கார் வக்கீல் கிட்ட ரொம்ப காலமா ஜூனியரா இருக்காரு. பேரு கணபதி ராம்.
ரொம்ப காலமா ஜூனியரா இருக்கானா, அதான் முன்னுக்கு வரல. நெக்ஸ்ட்.
இவங்க ராதா, வெங்கடாச்சலத்துக்கிட்ட ஒரு வருஷமா ஜூனியரா இருக்காங்க. Suppose to be very brilliant and efficient.
Miss Missus
இவங்களுக்கு ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான். ஆனா புருஷன் இல்ல.
இறந்துட்டு தான் சொல்றாங்க.
ஐ சி.
இவங்க அந்தோணியார் அனாதை ஆசிரமத்துல படிச்சு வளர்ந்தவங்க. இப்ப நந்தனத்துல பெரியார் காலனில இருக்காங்க.
ஆஹா, இப்ப அவங்களை எங்க பார்க்கலாம்?
அந்த ஆசிரமத்துக்கு இன்னைக்கு வெள்ளி விழா போல இருக்கு, அதை அட்டன் பண்ண போயிருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம். குழந்தைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
அதுலயும் அனாதை குழந்தைகள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
I see. Radha madam, இவங்க ராதா, என் மக மாதிரி வளர்த்து வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கேன்.
ஏ அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடினம்மா.
Thank you.
என்னங்க ரெண்டு மாலை போட்டிருக்காங்க, ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க.
என்ன எனக்கு தெரியும், கீப் குவைட். அனாதைகளுக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவையை போல. இந்த மகத்தான தெய்வ காரியத்தை செய்து வரும் ஃபாதர் தேவசகாயம் அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
யோ ஐயனாரு,
என்னங்க மேடம்?
என்னையா அது சோப்பு?
அது சோப்பு இல்ல மேடம், நான் தேய்ச்சி குளிக்கிற கல்லு.
எரும மாட்டுக்கு தாயா கல்லு?
நீங்க என்ன புருஷனா வச்சுக்கிட்டதுல இருந்து நான் இதைத்தான் உபயோகிக்கிறேன். நீங்களும் இதையே உபயோகிங்க.
சோப்பு கொண்டா மேன். என்ன மேன் ரெண்டு?
ஒன்னு ஃபேஸுக்கு, ஒன்னு வாஷுக்கு. இது லாக்ஸ் ஸ்டார் சோப்.
இது யார் சோப்பு?
இது இந்த டிவில இந்த நீர்வீழ்ச்சியில குளிக்குமே அந்த பொண்ணோட சோப்பு இது.
இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம். போய் டெட்டால் சோப்பு கொண்டா. கிருமி நாசினி.
யாராவது தொத்து நோய்க்காரங்களை தொட்டுட்டீங்களா?
ம், ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியா? நீ தானே அந்த அனாதை கழுதைகளை தூக்கி தூக்கி கொடுத்த. அதுங்க துணியும் மூஞ்சியும் மூக்க உறிஞ்சிக்கிட்டும் தலைய சொரிஞ்சுக்கிட்டும். ச்சே, இந்த லட்சணத்துல அதுங்களுக்கு என்ன முத்தம் வேற கொடுக்க வச்சுட்டியே.
அப்ப வாயெல்லாம் டெட்டால் போட்டு கழுவணுமே, பாட்டிலோட கொண்டாடட்டுமா?
சோப்பு கொண்டாமேன்.
இப்படி ஆம்பளையா பிறந்ததை விட இந்த சோப்பு கட்டியா பிறந்திருக்கலாம்.
You dirty.